ஒரு முக்கியமான விஷயம் கல்லூரி மாணவி மாணவிகளுக்கு மற்றும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு. அதாவது இந்த கல்வி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆமாம், அதுக்கு படிப்பு ஸ்கூல் ஆகட்டும் காலேஜஸ் ஆகட்டும், வெறும் படிப்பு மட்டும்தான் கவனத்தில் இருக்க வேண்டும். அதுக்கு தான் பெற்றோர்கள் வந்து உங்களை வந்து அங்கே அனுமதிக்கிறாங்க. எவ்வளவோ பாடுபட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே கடனை வாங்கி சேத்துல சேத்துல ஆற்றுல கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சி அதை பிடிச்சி படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் ஒழுங்காக அங்கே படிக்க வேண்டும். படித்து விட்டு நீங்கள் வெளியில் வரும்பொழுது தான் இந்த உலகம் என்னவென்று உங்களுக்கு புரியும். நீங்கள் என்ன செய்யணும், எவன் கூட பழகணும், எவன் கூட பழகக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது என்கின்ற பொறுப்பு உங்களிடம் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு முன்பு கிடையாது. கல்விச்சாலையில் இருக்கும்போதோ படிக்கும்போதோ உங்களுக்கு பொறுப்புகள் இல்லை. ஆனால் ஸ்கூலை விட்டு வெளியே வரும்போது, காலேஜை விட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. மக்களிடம் எப்படி பழக வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அதில் வந்து வேதம் படித்தவன் ஏழை மக்களை, பாமர மக்களை ஏமாற்ற மாட்டான். படித்தவன் ஒரு காலத்திலேயும் மற்றவனை காயப்படுத்தி வாழ மாட்டான், துன்பப்படுத்தி வாழ மாட்டான், சிறைபிடித்து வாழ மாட்டான், அவன் சோத்துல மண்ணை போட மாட்டான். படித்தவன், வேதம் படித்தவன் என்னைக்கும் பாமர மக்களை, ஏழைகளை துன்பப்படுத்த மாட்டான், கஷ்டப்படுத்த மாட்டான். அதுக்கு தான் கஷ்டப்பட்டு அவன் படிக்கிறான். படித்து ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போய் அதில் நீதி, நேர்மை, உண்மை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கலந்து தன் வாழ்வுக்கும் நிம்மதிக்கும் அமைதிக்கும் பணத்தை சேர்க்காமல் தன் சாப்பாட்டிற்கு, மனைவி குழந்தைகளுக்கு, படிப்புக்கு, செலவுக்கு, நல் நல்ல ஒரு தூக்கத்திற்கு உண்டான விஷயத்துக்கு தான் படிப்பது. மற்றபடி படிப்பு என்பது திருடுவதற்கோ பொய் சொல்லுவதற்கோ இந்த லோ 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 லோன்னு கூவி கூவி லோனு லோனு வேணுமா, லோ லோனு லோனு வேணுமான்னு கேட்குற ஆளுங்க போல அந்த மாதிரி. இந்த அப்புறம் ஒருது ஒருது கால் சென்டர், கால் சென்டர் பார்த்தா கால் கேர்ள்ஸ், கால் கேர்ள்ஸ் நான் அப்படி தான் சொல்லுவேன் அவங்கள, கால் கேர்ள்ஸு. அந்த மாதிரி ஒரு நாதாரித்தனமான வேலையில் இருப்பதுனால தான் அவங்களுக்கு ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் வாஷிங் மிஷினு, மயிர் மிஷினு, அந்த மிஷினு, இந்த மிஷினு எல்லாரையும் ஏமாற்றி அவங்க தலையில் மண்ணை போட்டு கண்ணில் மிளகாத்தூளை தூவி இவங்க சம்பாரித்து காரில் போகும்போது காரில் அடிபட்டு சாவறான். இவ்வளோ இவ்வளோ தான் ஜஸ்ட் வாழ்க்கை, அவ்வளோதான். அந்த மாதிரி செய்யாதீங்க, அந்த மாதிரி செய்யாத, தப்பு. சோறு கொஞ்சம் சோறு கொஞ்சம் தூங்கணும், கொஞ்சம் நிம்மதி வேணும். அதுக்கு நீதி, நேர்மை, உண்மையோடு வாழ். புரியுதா? உன் கல்விச்சாலைக்கு போய் படிச்சுட்டு நீ வெளியே வர்றது மற்றவர்களை ஏமாற்றுவதற்கு அல்ல. உன்னை நீ ஏமாற்றி கொள்ளாமல் இருப்பதுக்கு தான் உன் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறான். நன்றி விசுவாச நன்றி விசுவாசத்தோடு எல்லோருக்கும் உகந்த நன்மக்களாக வாழுங்கள். உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய். உன்னை நீ அறியாமல் நானா அறிந்து கொள்ள முடியும்? ஆ?
எனக்கு வேறு வேலை வெட்டி கிடையாதா? சொல்லு. நான் உன்னை பற்றி தான் உட்காந்து இப்படியே பேசின்னு இருக்கணும். எப்போ பார்த்தாலும் திணி வாழு, எவனையும் ஏமாற்றி வாழாத, ஆ சொல்லு. சிரிக்க கற்றுக்கொள். கவலைப்படாத ஒரு மனிதனாக நீ வாழ வேண்டுமே என்றால், ஆமாம், கவலை இல்லாத ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? பிறர்க்கு துன்பத்தை தராதவனாக இருப்பான். பிறருக்கு துன்பத்தை கொடுத்துட்டு நீ எப்படியா போய் தூங்குவ? உனக்கு எப்படியா தூக்கம் வரும்? கவலை இல்லாத பறவை பார், ஒரு பறவையை பார். பறவையை கண்டான் விமானம் படைத்தான். ஆமாம், விமானத்தை விட்டான், மேலே விட்டான். ஆமாம், ராக்கெட்டை விட்டான், மேலே விட்டான். ஸ்பேஸ் ஸ்டேஷனை மேலே வச்சுதான் அழிச்சிட்டான். பூமிக்கு அடியிலையும் அந்த மாதிரி தான் ஆய்வுகள். குண்டை போட்டான், அதை போட்டான், இதை போட்டான், எதை எதையோ போட்டான். கடைசியில் தலையில் குண்டை போட்டான், மண்டையை போட்டான். காசாவில் பார்க்குற நேற்று ஒரு வீடியோ, ஐயோ பா அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ, அந்த காசா பெரிய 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 எல்ஐசி மாதிரி சைஸில் பில்டிங்கை எல்லாம் அப்படியே சும்மா நொறுங்கி குப்பையாக கிடக்குது. ஆமாம், குதிரை வண்டி, மங்க நம்ம மாட்டு வண்டி இருக்குது இல்லை, நம்ம ஊரில் மாட்டு வண்டி, நம்ம எப்படி மாட்டு வண்டியை கட்டி க கட்டி அதில் உக்காந்து போவோம். அங்கே குதிரையை கட்டி அது மேலே நம்ம ஷேர் ஓட்டம் மாதிரி அஞ்சு பேர் பத்து பேர் உக்காந்துட்டு அந்த வீதியில் போகிறாங்க. பெரிய பெரிய மாடை மாளிகை மாதிரி பில்டிங்கெல்லாம் உடஞ்சி சுக்கு நூறு அப்படியே மணல் மேடாக கிடக்குது. மக்கள் ரோட்டில் அழுது கொண்டும் திரிந்து கொண்டும் கை கால் இல்லாமல் நாற்பத்தாறாயிரம் பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்களாம். அதான் நம்ம ஆளுங்க இஸ்ரேலியர் கொண்டு இருக்கலாம். இஸ்ரேலியர் ஒரு ஆயிரத்தி ஆயிரம் பேர் என்னமோ அவனுங்க கொண்டு இருக்கானுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நூறு பேருக்கிட்ட என்னமோ வந்து ப பிணைய கைதிகளாக கூட்டிகிட்டு போயிருப்பான் போல இருக்குது. அவங்களை விடுதலை விடுதலை செய்ய சொல்ல ஒரு ஒரு ஆண்டோ ஒன்று ஒன்றரை ஆண்டோ என்னமோ நடக்குது இந்த போர். இந்த போரில் ஒரு ஆயிரத்தி சில்லறை பேரை கொண்டுக்கிறான். யார்? காசா, ஆமாம், பீப்புள்ஸு, அதாவது பலஸ்டீனியன்ஸு. அவன் நாற்பத்தாயிரம் பேரை கொண்டுக்கிறான். அதில் பாதி பேர் குழந்தைகள். இப்போ கொடுமையாக இருந்தது அந்த வீடியோ. அதை கிடக்குது, உள்ளே போய் பாருங்கள். நல்ல செய்திகளையும் நல்ல உலக செய்திகளையும் தினம் தினம் நீங்கள் கேளுங்கள். செய்திகள் கேட்காமல் உங்களால் ஒரு காலத்திலையும் உருப்பட முடியாது. உன் பக்கத்தில் என்ன நடக்குது தெரியாது. உன் நண்பன் இல்லை உன் பொண்டாட்டி இல்லை நீ உன் பொண்டாட்டியை குத்தி கொன்னுட்டு செத்து சாவாக தான் போகிறீங்க. உங்கள் பிள்ளைங்க நடுரோடில் தான் கிடக்க போகுது. தயவு செஞ்சு தினம் நியூஸ் பாருங்கள். ஏகப்பட்ட நியூஸ் இதில் இருக்கிறது எல்லாமே கேவலமான நியூஸ் தான். எல்லாமே கொலை, கொள்ளை, ராபரி, பாலியல், திருட்டுத்தனம். இது ஒரு அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ஆண்டுகளாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே விட்டுற முடியாது, காலங்காலமாக நின்றுக்குது. மன்னர் ஆட்சியும் சரி, இந்த ஜனநாயக ஆட்சியும் சரி. மன்னர் அன்னைக்கு அயோக்கியத்தனம் பண்ணால் இன்றைக்கி அரசு துறை அந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை பண்ணுது. என்றைக்குமே மக்கள் இந்த கொத்தடிமையாக தான் வாழணுன்ற விதியாக என்ன? இதெல்லாம் விதியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. நீயா உருவாக்கி கொண்டது, நீயா ஏற்படுத்தி கொண்ட அமைப்புகள், சங்கங்கள், இணைப்புகள், அசோசியேஷன்ஸ். இயற்கை மூஞ்சி கிஞ்செல்லாம் வச்சிடும் சொல்லிட்டு உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் பண்ணின்னு இருந்தீங்க, இயற்கை வந்து பேரிடர் வந்துன்னு இருக்குது. சுனாமி கினாமி எரிமலை எரிமலை எல்லாம் பொங்கி எழுது. அப்படியே அச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் கீச்சு போட்டு ஒழுங்காக திருந்தி ஒழுங்கு மயிலாக வாழ கற்றுங்க. இல்லையா நீங்கள் நீயே போய் சுடுகாட்டில் போய் படுத்துக்கோ. சும்மா தே தேவையில்லாதவங்க தொல்லை பண்ணின்னு இருக்கக்கூடாது நல்ல மனுஷங்களுக்கு. இந்த மாதிரி நல்ல மனுஷங்க நிறைய பேர் இருக்கிறான். உங்களால் பாதிக்கப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி கடு கடுக்கிறான். ஒழுங்கு மரியாதை திருந்துங்க, இல்லைன்னா இயற்கை கொன்று போட்டுரும். சொல்லிட்டு இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன்.